ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமார். எட்டாவது பகுதி. மனிதன் தெய்வமாகலாம். நிலவில் மனிதன். விண்வெளி பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ரஷ்ய விண்வெளி வீரர் யூரி காகரின் என்பவர் முதல் முறையாக ஏவுகணை ராக்கெட் மூலமாக பூமியை சுற்றி வலம் வந்து விண்வெளியில் மனிதன் ஆட்சி செலுத்த வேண்டிய ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கினார். அதன் பின் வல்லரசு நாடுகள் விண்வெளியில் போட்டா போட்டியிட்டு கொண்டு தங்களுடைய ஆதிக்கத்தை விண்ணில் செலுத்தி மற்ற பிற நாடுகளை தங்கள் கண்காணிப்பில் கொண்டு வந்துள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாக அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சியை தீவிரமாக்கி நிலவில் மனிதனை இறக்கி அங்கு ஏதாவது முக்கிய ஆதாயம் கிடைக்குமா அல்லது மனிதர்கள் வசிக்கும் குடியேற்றங்களை உருவாக்கி முழு நிலவையே தங்களுக்கு சொந்தமாக்கி அபகரித்து கொள்ள முடியுமா என முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அப்பல்லோ பதினொன்று என்ற விண்வெளி பயண திட்டத்தின் மூலமாக மூன்று விண்வெளி வீரர்களை நிலவிற்கு அனுப்பி வைத்து விஞ்ஞான ஆராய்ச்சிகளை நடத்தி பார்த்தனர். விண்வெளி வீரர் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் மனிதகுல வரலாற்றில் ஒரு புதிய சாதனையை படைத்து நிலவில் கால் தடம் பதித்த முதல் மனிதன் என்ற சிறப்பை பெற்றார். நிலவில் மோதிய பூதாகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமரகவி தம்முடைய பிரம்ம நிஷ்டையில் தவம் இயற்றி வரும்போது திடீரென்று அவருடைய தொண்டை பகுதியில் விசுத்தி சக்கரத்தில் ஒரு பூதாகாசத்தின் சக்தி ஒன்று ஊடுருவி செல்வதை கவனித்தார். பூதாகாசத்தின் ஆட்சி என்பது பூமியில் மட்டுமே ஸ்தூல தேகத்தின் இயக்கத்துடன் இணைந்து செயல்படும் ஒன்றாகும். எனவே பூதாகாசம் என்பது விண்ணில் எங்கும் தேடினாலும் காணப்படாத ஒன்றாகும். யோகிகள் சித்தர்கள் நிஷ்டையில் பூதாகாசத்தை முழுமையாக தாண்டி, அதாவது தங்களுடைய தேக உணர்வை முற்றிலும் கடந்து விண்வெளியில் சஞ்சரித்து கொண்டிருப்பதால் அங்கு ஏதாவது பூதாகாசத்தின் தொடர்புகள் உண்டானால் அதனை உடனடியாக உணர்ந்து கொண்டு விடுவார்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங். அமரகவியும் அவ்வாறே நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் இறங்கி தன்னுடைய முதல் கால் தடத்தை அங்கு பதித்தவுடன் அதன் அதிர்வுகள் தம்முடைய தொண்டையில் சில மாற்றங்களை உருவாக்குவதை அனுபவ பூர்வமாக உணர்ந்தார். விஞ்ஞானத்தின் நவீன தொழில்நுட்ப கருவிகள் பூதாகாசத்தின் மொத்த வடிவமாக இருக்கும் மனிதனை அவனுடைய ஸ்தூல தேகத்தில் பூத உடலை அப்படியே விண்வெளி கப்பலில் அழகாக தூக்கி கொண்டு போய் நிலவில் இறக்கிவிட்ட உடன் அங்கு நீல் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் ஏற்பட்டதோ அதை எல்லாம் தன்னுடைய இல்லத்தில் அமர்ந்திருந்த அமர்ந்திருந்தே அமரகவி உணர்ந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அமரகவி தமக்குண்டான நிலவின் அனுபவத்தை பல முறை எங்களிடம் கூறி பகிர்ந்து கொண்டுள்ளார்கள்.
அத்தோடு மட்டுமல்லாமல் விண்வெளியில் ஆராய்ச்சிகள் எந்த அளவுக்கு மனிதனுக்கு பயனளிக்கும் என்றும் அதனால் ஏற்படும் பல விளைவுகளையும் தம்முடைய ஆங்கில நூல்களில் பல தலைப்புகளில் விரிவாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவிளையாடல். இந்த உவமையே ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் மண்ணை தின்றபோது தாய் யசோதை கண்ணில் வாயை திறந்து பார்த்தபோது விண்வெளியின் உள்ள சகல அண்ட சராசரங்களையும் சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையும் எல்லாம் தரிசனம் செய்தாள் என்பதை வெகு அழகாக விவரித்திருப்பார்கள். அத்தகைய ஆற்றலையும் சக்தியையும் அளிக்க வல்லது மனிதனின் தொண்டை பகுதியை அலங்கரிக்கும் விசுத்தி சக்கரமே ஆகும். யோகத்தில் ஜீவ பிரம்மத்தின் ஐக்கிய ஸ்தானம் என போற்றப்படுவதும் கழுத்து பகுதியே ஆகும். விசுத்தி ஆகாய தத்துவம். மனிதனுடைய சிரசு பாகம் என்பது அண்டத்துடன் தொடர்பு கொண்டதாகும். பிண்டம் என்பது கழுத்து பகுதிக்கு கீழ் உள்ள பூமியின் பூதாகாசத்தின் ஆட்சி முறைக்கு உட்பட்டதாகும். அண்டம் பிண்டம் இவை இரண்டையும் இணைப்பது தொண்டம் என்ற கழுத்து பகுதியே ஆகும். எனவே மனிதனுடைய கழுத்து பகுதியும் அதில் அமைந்திருக்கும் விசுத்தி சக்கரமும் ஆகாய தத்துவத்தின் எங்கும் பரந்து விரிந்து கிடக்கும் எல்லையில்லாத விண்வெளி மண்டலமாகும். பிரம்ம சிருஷ்டியில் பிரபஞ்சத்தின் மறு பிரதிபலிப்பாக இருக்கும் மனிதனுடைய தேகம் என்பது பஞ்ச பூதங்களின் கலவையால் உருவானது என சித்த யோகம் கூறுகிறது. எனவே அவை அனைத்தும் அணுபிரமாண வடிவில் பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல்கள் மனித தேகத்தின் இயக்கத்திற்குள்ளேயே மிக நுட்பமான முறையில் சூட்சுமமாக அமைந்துள்ளது. அதை உணர்ந்து அறிந்து கொள்வதே யோக சாதனையின் முக்கிய நோக்கமாகும். விண்வெளி சாகச நிகழ்ச்சிகள். எல்லையற்ற விண்வெளியில் ஆகாய தத்துவத்தின் ஆழத்தையோ அதன் அடி முடியையோ எவராலும் கண்டறிய முடியாது அல்லது அளந்து பார்க்கவும் முடியாத ஒரு ரகசியமாகும். ஆனால் அதன் மறுபிரதியாக இருக்கும் ஒரு கையடக்க உருவத்தின் பிம்பமாக விளங்கும் நம்முடைய ஸ்தூல தேகத்தின் ஆழ்ந்து சென்று அதை ஆராய்ச்சி செய்தால் பிரபஞ்ச சக்தியின் பிரம்ம ஞானத்தை அறிந்து கொள்ளலாம் என்கிறது பாரத தேசத்தின் தொன்மையான பண்டைக்கால பண்டைய கால யோக நூல்கள். அதற்கு உதவும் சாதனங்களே தியானம், ஆழ்நிலை தியானம், தவம், யோகம், நித்திரை, நிஷ்டை, தபோநிஷ்டை மற்றும் பிரம்ம நிஷ்டை போன்ற மகரிஷிகள் உருவாக்கிய வழிமுறைகளே அன்றி விஞ்ஞானிகள் நவீன தொழில்நுட்ப கருவிகளின் உதவியோடு விண்ணில் நடத்தி காட்டும் விண்வெளி சாகச நிகழ்ச்சிகளே அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். விண்வெளி வீரர்களால் ஒருபோதும் ஆகாய தத்துவத்தை அவனுடைய சிற்றறிவை கொண்டோ அல்லது ஏழு பருவத்தின் சுழற்சியின் சிதைந்து தேய்ந்து கொண்டு வரும் மனித தேகத்தின் அல்ப ஆயுளை வைத்து கொண்டோ நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியாது என்பதை ஆணித்தரமாக அடித்துக் கூறலாம். எனவே விண்வெளிப் பயணம் என்பது விஞ்ஞானிகளுக்கு திகைப்பையும் பிரமிப்பையும் ஊட்டி அவனை எந்தவிதமான தீர்மானத்திற்கும் வரவிடாமல் குழப்பம் அடையும் விதமாக அமையுமேயன்றி ஒருபோதும் அவனுக்கு உண்மையை புலப்படுத்திக் காட்டாது என்பதை உறுதியாக நம்பலாம். பிரம்ம சிருஷ்டியின் பிரபஞ்சமோ இறைவனுடைய பேரறிவின் ஆற்றலின் யுக யுகமாய் காலம், நேரம், இடம், இயற்கையின் துல்லியமான நியதிகள் ஆகிய இவற்றை எல்லாம் தாண்டி அனாதியாக இயங்கிக் கொண்டு வருகிறது. மனிதன் இம்மண்ணுலகில் தோன்றுவதற்கு வெகு காலத்திற்கு முன்பிருந்தே அவையெல்லாம் படைக்கப்பட்டதாகும். மனிதனுக்கு அதிகபட்சமாக பகுத்தறிவு என்பது ஆறறிவை அடிப்படையாக வைத்து கொண்டு புலனறிவில் இயங்கிக் கொண்டிருப்பது. எனவே விஞ்ஞானி தன்னால் உருவாக்கப்படாத இந்த அனாதியான பிரபஞ்சத்தை எப்படி தன்னுடைய புலனறிவை வைத்து கொண்டு எட்டி பிடிக்கப் போகிறான் என்பதுதான் இங்கு வைக்கப்படும் ஒரு சிந்திக்கத்தக்க கேள்வியாகும். பொற்கால யுகம். எனவே யோக சாதனையின் உச்சகட்டமான பிரம்ம நிஷ்டையின் அனுபவத்தை கொண்டுதான் ஆகாயத்தை அடக்கி சிருஷ்டியின் ரகசியங்களை அறிந்து கொள்ளலாம் என்பது அமரக்கவியின் முடிவான தீர்ப்பாகும். இந்த கலியுகத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கும் மக்கள் நாளடைவில் விஞ்ஞானத்தின் போக்கினால் சலிப்படைந்து மன மாற்றத்தை சந்திக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அதுதான் அடுத்து வர இருக்கும் பொற்கால யுகமான கிருத யுகத்தின் அடுத்த கட்ட துவக்கமே. அமரகவி இயற்றியிருக்கும் நிஜானந்த போதம் நூலில் இறைவனின் மகா பவித்திரமான தெய்வீக குரலில் மூலமாக விரிவாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. அமரகவியின் வழி எதிர்காலம் உலகெங்கும் பற்றும் வேதத்தின் புகழ் இந்நூல் அமரகவியின் வெற்றி கொடி என்பதே இறைவனின் திருவாக்கு ஆகும். நன்றி, வணக்கம்.